ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக இருக்காங்களே, எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழக முடியுமா? எத்தனை வகையான மனிதர்கள் நம்மளை சுற்றி பழகுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரே மாதிரி எல்லாரோடையும் நம்மால் பழக முடியல. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நான்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பேன், யாராக வேணா இருக்கட்டும், எங்கள் சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லார்கிட்டையும் நான் ஒரே மாதிரி தான் இருப்பேன், வேறுபாடே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வேறுபாடு காட்டாமல் பழகிறது நல்லதா கெட்டதா? அது மாதிரி பழக முடியுமா, பழகலாமா அப்படின்னா, நம்மளோட 8 வகையாக மனிதர்கள் பழகுறாங்களாம். ஒவ்வொருத்தருக்குமே 8 வகையான மனிதர்கள் நம்மளை சுற்றி பழகுறாங்களாம். இந்த முதல்ல பழகுறவங்க எப்படி அப்படின்னா, நம்பர் 1, முதல்ல இல்லை நம்பர் 1, அவங்க யார் அப்படின்னாங்க, நம்ம மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. நாம் எது சொன்னாலும் சரி, ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க தெரியுமா, நான் காலால் விட்ட வேலையை தலையால் செய்வாங்கப்பா, அவ்வளோ அன்பு அவங்களுக்கு என் மேலே அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு வகை. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தான், ஆனால் உண்மையான அன்பாக இருப்பாங்க. நம்மளை பார்த்தா உண்மையிலேயே சிரிப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை பார்த்தா பேருக்கு சிரிப்பாங்க, பேருக்கு பேசுவாங்க. அது ஒரு வகை இருக்குங்க. நம்மளை பார்த்த உடனே பேருக்கு பேசுவாங்க, பார்க்காதையே போவாங்க. நம்ம கூப்பிட்டா தான் அப்படி எட்டி பார்ப்பாங்க. ஓ நீங்களா, நாங்கள் யாரோ போகிறாங்கன்னு நினச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மனிதர்களும் இருக்காங்க. ஆனால் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நம்மளை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆச்சுங்களே உங்களை பார்த்து அப்படின்னுட்டு நம்மக்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்க நம்ம நலன் மேலே அவங்க ரொம்ப அக்கறை உள்ளவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி மனிதர்கள் ஒரு வகை. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, எதிர்பார்த்து பழகுவாங்க. அந்த மாதிரி மனிதர்களை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இவங்க கிட்ட பேசுனா நமக்கு என்ன பிரயோஜனம், இவங்க கிட்ட பேசுனா ஏதாவது கிடைக்குமா, அட்லீஸ்ட் இவங்களோட பேசும்போது நமக்கு நேரம் போகுமா அப்படின்னு நினைக்கிறவங்க. அவங்களுக்கு நேரம் போகாமல் இருக்கலாம், இல்லை அந்த நேரம் என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கலாம். நம்ம பாட்டுக்கு போகிற நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு மணிக்கணக்கில் பேசிட்டு அவங்களுக்கான நேரம் வந்தோடனே சரி சரி நீ போ, நான் என் வேலையை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போகக்கூடியவங்க இருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப காரியத்து மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறவங்க, நம்ம மேலே பிரியம் இல்லைங்க, காரியத்து மேலே பிரியம். அவங்க செய்கிற அந்த காரியத்து மேலே அவங்களுக்கு ரொம்ப காரியக்காரவங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மனிதர்கள் இருக்காங்க. இன்னும் சில பேருங்க நம்ம வந்து பஸ்ஸில் போகும்போது, ரயிலில் போகும்போது நமக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப பாசமாக பேசுவாங்க, ரொம்ப அன்பாக பேசுவாங்க. ஃபோன் நம்பர் வாங்கிக்குவாங்க, உங்கள் அட்ரஸ் கொடுங்கம்பாங்க, உங்களை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குதும்பாங்க. அந்த சில மணி நேரங்களில் பழக்கம் இருக்கும். போகும்போது நம்மளை விட்டுட்டு போகும்போது கண்ணே கலங்கும், அவ்வளவு அன்பாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் அந்த பயணம் முடிந்த பிறகு கொஞ்ச நாள் ஆனதுக்கு பிறகு அவங்கள நம்ம இடையில பார்த்தோம் அப்படின்னா கண்டுக்காமையே போயிடுவாங்க. ஓ, நீங்களா அன்றைக்கி பஸ்ஸில் உங்களையா பார்த்தேன், ஓ நீங்கள் தானே அது, சரி சரி வரட்டா அப்படின்னுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க சில பேர் இருக்காங்க. சில பேருங்க இதை நல்லா நினைவில் வச்சுக்கணும். நம்மளோட நெருக்கமான உறவு கணவன் மனைவி, உடன் பிறந்தவர்கள், நம்ம அம்மா அப்பா, மாமனார் மாமியார், மச்சினர் அப்படின்னெல்லாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த இரத்தத்தினாலே உருவாகக்கூடிய சொந்தங்கள். அந்த சொந்தத்தை நாம் அலட்சியப்படுத்தவே கூடாது. அவங்கள வந்து இப்போ இவங்கக்கிட்ட எல்லாம் நம்ம பார்த்தோமே அந்த மாதிரி அவங்கள நாம் ஒரு நாளும் கருதக்கூடாது. அவங்க வந்து நமக்கு வேலை செய்கிறவங்களா எடுப்படியாக இருக்கணும். எப்படி நம்ம முதல்ல சொன்னோம் பாருங்கள், என் காலால் சொன்ன வேலையை தலையால் செய்யணும், அந்த மாதிரி இருக்கணும். அப்படியெல்லாம் இவங்கக்கிட்ட எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. இவங்க நான் இதை செஞ்சால் அவங்க எனக்கு திருப்பி செய்வாங்களான்னு எதிர்பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத தேவை அறிஞ்சு செய்யணும். அவங்கக்கிட்ட நாம் வந்து கடுக்கடுன்னு இருக்கக்கூடாது. அப்படி கடுகடுன்னு இருந்தாலும் உடனே மன்னிப்பு கேட்குறதுக்கு அவங்கக்கிட்ட நம்ம தயாராக இருக்கணும். நான் தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னுட்டு உடனடியாக மன்னிப்பு கேட்குறதுக்கு நாம் தயாராக இருக்கணும். எது நடந்தாலும் சரி, நாம் அவங்க தோளில் தானே சாய போகிறோம், அவங்க நம்ம தோளில் தானே சாய போகிறாங்க. நமக்கு தோள் கொடுப்பவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்க தானே. அந்த இரத்த சொந்தம் இருக்குல்ல, அந்த சொந்தத்தை நாம் ஒரு நாளும் விட்டுறக்கூடாது. கொஞ்சம் ஏன்னா சொந்தங்களுக்கு நடுவில் சண்டை இல்லாமல் எந்த சொந்தமும் இருக்காது. ஆனால் அதை வந்து நாம் பொருட்படுத்தக்கூடாது. அந்த கொஞ்ச நேரம்தான். அதை நம்ம கனமாகவே தூக்கிட்டு இருந்தோம்னா அது நாளடைவில் பெரிய சுமையாக மாறிப்போகும். எப்படி வேணால் இருந்து தொலைச்சிட்டு போட்டோம். நாம் அவங்களோட இயல்பாக எதுவுமே நம்ம அவங்கள வந்து பழி வாங்கணும்னு நினைக்காம, அவங்கள வெறுக்கணும்னு நினைக்காம அவங்க மேலே நாம் அன்பாக இருக்கலாம். அந்த மாதிரி சொந்தங்கள்கிட்ட நாம் இப்படி தான் நடந்துக்கணும். நான் எல்லா சொந்தத்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பேன், எல்லாத்தையும் ஒரே தராசில் தான் நிற்பேன், எல்லாத்தையும் ஒரே ஆழாக்கால தான் அளப்பேன் அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. நம்ம பழகக்கூடிய மனிதர்களுக்கு போதுமான அளவு ஒரு தூரம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய பெற்றோர்களுக்கு, நம்முடைய உடன் பிறந்தவர்களுக்கு, நம்முடைய வீட்டுக்கு வந்த நம்முடைய மருமகன், மருமகள், சம்மந்திகள் இவங்கக்கிட்ட எல்லாம் நாம் கோவப்படாமல் அனுசரித்து போகணும். இன்னும் சில பேர் இவங்க தாங்க உண்மையான பகைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்க தான். எது பண்ணாலும் நம்மளை கவுக்கிறதுலையே இருப்பாங்க. இவங்களை எப்படியாவது கவுத்துடணும் அப்படின்னு இருப்பாங்க. இவங்க தான் அசல் எதிரிகள். இவங்க தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு உதவிக்கு நம்மகிட்ட வருவாங்க. உதவி செய்யலை அப்படின்னா நம்மளை பற்றி 4 இடத்துல போய் நம்மளை பற்றி அவமரியாதையாக பேசி நம்ம பேரையே கெடுத்துருவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் கொஞ்சம் பேர் உண்டு. இவங்க கிட்ட எல்லாம் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கழுத்தை கூட நெரிச்சிருவாங்க சில சமயங்களில். நம்மளால் அந்தாண்ட அந்தாண்ட அசைய முடியாது. அந்த மாதிரி நம்மளை ஒரு பெரிய நெருக்கடிக்கு ஆளாக்கி விடுவார்கள். இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அது முக்கியமாக நம்முடைய எதிரிகள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மாட்டிக்கக்கூடாது. அதில் அவங்கக்கிட்ட எப்படி நாம் பழகிற மாதிரி பழகி விலகி ஓடுவதற்கு நாம் பழகிக்கணும். ஆனால் அன்புடையவர்களை ஒரு நாளும் விட்டு விலகவே கூடாது. அது நமக்கு பலம், இது நமக்கு பலவீனம். அதை நம்ம எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும். அன்புடையவர்கள் நம்மோடு இருப்பது நமக்கு பலம், இந்த எதிரிகள் நம்மோடு இருப்பது பலவீனம். அவர்கள் எதிரிகள் என்பதை நாம் புரிந்து கொண்டு அவர்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நாம் விலகிடணும். சில பேர் பேருக்கு அன்பு செலுத்துபவர்கள்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் அவங்களால உண்மையான அன்பை நம்ம மீது செலுத்த வைக்க முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவங்க அன்பை தான் ஒரு பேருக்கு கொடுக்கறத நிஜமாகவே கொடுக்க வைப்பதற்கு நாம் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணலாம். இந்த எதிர்பார்த்து பழகக்கூடிய காரியவாதிகள் அவங்கக்கிட்ட நாம் சில காரியங்களை கொடுத்து எனக்கு நீ செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டால் அவங்க நம்மளை விட்டு ஓடி போயிடுவாங்க. இதெல்லாம் யார் சொல்கிறது அப்படின்னா அனுபவத்தின் மூலம் அறிந்தவர்கள் சொல்வது. அதை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். நடந்ததுன்னா சந்தோஷம் தானே. வாழ்க்கை சுமூகமாக மகிழ்ச்சியாக போகும் தானே. வாழ்வதே மகிழ்ச்சிக்காக தான். மகிழ்ச்சியாக இருங்க. ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.